இன்று உலக மகளிர் தினம். அது மட்டுமல்ல, நம் தலைவர் தளபதி அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை அருமையான நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மகளிர் தினத்தால் ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் கூறி விரும்புகின்றேன். நான் எனக்கு பின்னாடி அக்கா பேசுவாங்க, அக்கா பார்க்கறதுக்கு சாந்தமாக இருப்பாங்க. ஆனால் பாராளுமன்றம் என்னை விட மோசமாக சண்டை போடுவதற்கு தயாராக அக்கா இருப்பாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு டீமு சேர்ந்து தான் நாங்கள் எல்லாத்துலேயுமே நாங்கள் மோடியை எதிர்ப்பதிலே ஒரு இது கூட குறையாமல் நாங்கள் இருவரும் சேர்ந்து செய்வோம். அது காரணம் தென் சென்னை மத்திய சென்னையினால் பக்கத்தில் பக்கத்தில் இருப்பதால் கூட தெரியவில்லை. பார்த்தீங்கன்றால் யூபிஏ அரசு இருக்கும்போது திராவிட முன்னேற்றம் காங்கிரஸில் இணைந்துதான் இந்தியாவின் பாராளுமன்றத்தில் பெண்கள் இட ஒதுக்கீடு, அதாவது பெண்களுக்கு 33% இட ஒதுக்கீடு கொண்டு வர வேண்டும், சட்டத்தை கொண்டு வர வேண்டும். ஆனால் நிறைவேற்ற முடியவில்லை. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அது நிறைவேறாமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் யாருன்னா பாஜக. பாஜக பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு சம உரிமை கிடையவே கிடையாது. அவர்கள் பெண்களை அடிமையாக தான் பார்க்கிறார்கள். அது அவங்க கேட்டால் அவர்கள் மதத்தை எடுத்துப்பார்கள். ஆனால் பார்த்தீங்கன்றால் இது மாற்றியது யார் என்றால் திராவிட மாடல் ஆட்சியை நடத்துகின்ற நம்ம கலைஞர் பெரியார், கலைஞர் அண்ணா, நம்ம தலைவர் தளபதி. நீ பார்த்தீங்கன்றால் இன்னைக்கு கூட மாமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்றால் கிட்டத்தட்ட பெண்களுக்கு 50% இட ஒதுக்கீடு கொடுத்தார்கள் இல்லையா? அதே போல் இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா முதல் பெண் மேயரே நமக்கு இருக்காங்க. இல்லை என்னன்னா இவர்கள் வாக்குகளை பெற வேண்டும், பெண்களை ஏமாற்ற வேண்டும். என்ன பண்ண சொல்றாங்கன்னா ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. ஒரு சட்டத்தை கொண்டு வர என்ன அர்த்தம்? இன்னைக்கு வந்து சட்டம் நிறைவேறுச்சுன்னா அடுத்த நாளே இல்லை அடுத்த வாரமே அந்த சட்டம் ஜனாதிபதி கையில் கையெழுத்து வாங்கி அந்த சட்டம் அமுலுக்கு வரணும். அதானே நியாயம்? இன்னைக்கு ஒரு வரி போடுறாங்க, வரி போட்டு உடனே வருதா, அடுத்த நாளே வரி ஏறுதா குறையுதா இதான் இருக்கு. ஆனால் இந்த மகளிருக்கு 33% சட்டத்தை கொண்டு வந்து ஆஹா பாருங்கள், காங்கிரஸ் செய்யாததை யாரும் செய்யாததை மோடி செய்தார் என்றார்கள். ஐயா கீழே சொல்லுவாங்க, இந்த சின்ன வரிகளில் தான் எழுத்துல தான் இருக்கு. என்னன்னா அது எப்போ அமுலுக்கு வரும்னா அடுத்த மக்கள் ஜனத்தொகையை கணக்கெடுப்பு 10 வருஷத்துக்கு முறை தான் மக்கள் ஜனத்தொகையை கணக்கெடுப்பார்கள். கடைசியாக எப்போ ஜனத்தொகை எடுத்தாங்கன்னா 2011. அதுக்கப்புறம் எப்போ எடுக்கணும்? 2021 ஜனத்தொகை கணக்கு எடுத்துக்கணும். ஏன் எடுக்க முடியல சொல்லுங்க? ஏன் எடுக்கல? கொரோனா.
கொரோனாவால் யாரும் ஜனத்தொகையை எடுக்கவில்லை, போயிடுச்சா? இப்போ அடுத்த ஜனத்தொகையை எப்ப எடுப்பாங்க? 2031. 2031 வரைக்கும் மகளிர் எதை ஒதுக்கி அமலுக்கு வராது. எல்லாம் புரிஞ்சுதுங்களா? எவ்வளோ அழகாக வார்த்தை விளையாட்டுகளை விளையாடி இருக்காங்க. 2030 அது அப்பயும் கூட திரும்பவும் தொகுதி சீரமைப்பு செய்து அது கணக்கு புதிய ஜனத்தொகை கணக்கெடுத்து அது வரத்துக்குள்ள மகளிர் உங்களுக்கெல்லாம் வயசாகி நீங்கள் ரிட்டையர் ஆகி போயிருக்கிற அளவுக்கு வரும். நான் ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த பாஜக அரசு ஒரு ஏமாற்று அரசு. இந்த பாஜக அரசு பெண்களுக்கு எதிரான அரசு. இது நிரூபிக்க தான் நான் சொல்கிறேன். ஆகையால் நம்ம பங்கு சொல்றாங்களே, ஒரே நான் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்தில் சொல்றது, தாய்மார்களே சகோதரிகளே, உங்க கையில் செல்போன் வச்சிருக்கு, செல்போன் வச்சு வாட்ஸ்அப் பார்க்குறீங்க, யூடியூப் பார்க்குறீங்க, எல்லாம் பார்க்குறீங்க. ஒன்றே ஒன்று, அதில் இந்த கூகுள்னு ஒன்று இருக்கு. இந்த பாஜக காரன் சொல்கிற பொய்கள்லாம் அது இப்போ தட்டி கேளுங்க, உண்மையா பொய்யான்னு கேளுங்க. எல்லாமே பொய் பொய்ன்னு கூகுளே உங்களுக்கு சொல்லும். இந்த நல்ல வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.